உள்ளாட்சி அமைப்புகளில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அறப்போரில் 1997 களப்பலி ஆனவர்கள் மேலவளவு முருகேசன் மற்றும் அந்த கிராமத்தை சார்ந்த 7 பேர். அவர்களின் நினைவு நாள் இன்று ஜூன் 30. மேலவளவிலே நிறுவப்பட்டிருக்கிற விடுதலை களம் என்னும் நினைவிடத்தில் ஆண்டுதோறும் அந்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மூலம் நடைமுறைக்கு வந்தது. அதை நடைமுறைப்படுத்த ஆட்சி நிர்வாகம் முன்வந்த நிலையில் மேலவளவிலே அந்த ஊராட்சியை தலித்துகளுக்கு ஒதுக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து இந்த கொடூரமான படுகொலை நடந்தது. அதிலே பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் வறுமையில் உழலும் நிலை உள்ளது. வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 இயற்றப்பட்டு 95 நடைமுறைக்கு வந்தது. அதன் பிறகு நடந்த படுகொலைதான் 97 நடந்த படுகொலைதான் மேலவளவு படுகொலை. அந்த சட்டத்தின்படி அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு போதிய இழப்பீட்டை அப்போதைய சூழலில் அரசு வழங்கவில்லை. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற வகையில அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தோம். அந்த கோரிக்கை அப்படியே நிலுவையில் இருக்கிறது. மீண்டும் அரசின் கவனத்திற்கு இதை முன்வைக்கிறோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி அன்றைக்கு நடைமுறையில் இருந்த வகையிலே போதிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளரை ஆதரித்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறோம். நான் 2 நாட்கள் அந்த தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட உள்ளேன். கள்ளச்சாராய சாவுகள், நச்சு சாராய சாவுகள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் அவ்வப்போது நிகழ்ந்து வருகின்றன. இதற்கு முழு மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு. அரசு மதுபானம் என்பது தீர்வாக இருக்க முடியாது. நச்சு சாராய சாவுகளால் ஏற்படுகிற பாதிப்பை விட சட்டப்பூர்வமாக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள்
இந்தியா முழுவதும்.
மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்துகிறது. இளம் தலைமுறையினர் ஆற்றல் இழந்து செயலிழந்து பாழ்பட்டு வருகின்றனர். இதனால் ஏற்படுகிற பாதிப்பு தேசத்திற்கு பேர் இழப்பு என்பதை அரசு உணர வேண்டும். ஆகவே மாநில அரசுகள் மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசும் மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும். மதுவிலக்கு கொள்கையை காந்தியடிகள் மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற சமகால தலைவர்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். ஆகவே தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் ஒட்டுமொத்தமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதையும் தடுக்க முடியும். மெத்தனால் என்கிற நச்சு ஆல்கஹால் கள்ளச்சந்தையிலே புழங்குகிறது. அதற்கு பின்னால் ஒரு கும்பல் இயங்குகிறது. அந்த மாஃபியா கும்பல் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெறுமன கள்ளச்சாராயம் விற்ற ஓரிருவரை கைது செய்வது, கவனக்குறைவாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது போதுமான நடவடிக்கை அல்ல. மெத்தனால் மாஃபியா கும்பலை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிற திருத்தம் தண்டனையை அதிகரிக்க செய்கிறது.
அல்லது காவல்துறை அதிகாரிகளின் மீது பொறுப்பை சுமத்துகிறது என்பது சற்று ஆறுதலான ஒன்றாக இருந்தாலும் கூட, முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு முதல்வர் முன்வர வேண்டும். அது திமுகவின் எதிர்காலத்திற்கு பெரிய அளவிலே வெகு மக்களிடையே செல்வாக்கை பெருக்கும். குறிப்பாக தாய்மார்கள் பெரிய நன்றிக்கடன் பெற்றவர்களாக இருப்பார்கள். கள்ளக்குறிச்சியிலே நான் நேரடியாக சென்று மக்களை சந்தித்த போது கள்ளச்சாராயத்தை ஒழியுங்கள் என்று மக்கள் சொல்லவில்லை, அரசு மதுபான கடைகளை மூடுங்கள் என்றுதான் சொன்னார்கள். அதுதான் மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு மதுபான கடைகளை படிப்படியாக மூடுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி செப்டம்பர் 17 தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். பல லட்சம் பேர் பங்கேற்கிற மாநாடாக அந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படும். நாடாளுமன்றம் வருகிற ஜூலை 3ஆம் தேதி வரையில் நடைபெற உள்ளது. குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் அனைத்து கட்சிகளும் விவாதத்தில் பங்கேற்க உள்ளோம். குடியரசுத் தலைவரின் உரை மிகுந்த ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு உரை, உண்மைக்கு மாறான உரை. இந்திய மக்கள் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை, தனிப்பெரும்பான்மை தந்திருக்கிறார்கள், நிலையான அரசை தந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தவறான கருத்தை குடியரசுத் தலைவரே அவையில் பதிவு செய்தது அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த தேர்தலின் போது பெற்ற எண்ணிக்கையை விட இந்த தேர்தலில் 63 இடங்கள் குறைவு பாஜகவுக்கு. தனி பெரும்பான்மை தனிப்பட்ட முறையிலே பாஜகவுக்கு கிடைக்கவில்லை. அயோத்தியில் அவர்கள் ராமர் கோவிலை கட்டி பல ஆயிரம் கோடிகளை அதற்காக செலவழித்து அதை இந்திய அளவிலே பரப்பி அரசியல் ஆதாயம் தேட முயற்சித்தார்கள். ஆனால் அயோத்தி இடம்பெற்றிருக்கிற பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக படுதோல்வியை சந்தித்தது. இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் பிஜேபியை வீழ்த்தியிருக்கிறார்கள் பைசாபாத் தொகுதியில், அயோத்தியில். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் குடியரசுத் தலைவர் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை வழங்கியிருக்கிறார்கள் என்று ஒரு தவறான கருத்தை பதிவு செய்திருப்பது அவர் எந்த அளவுக்கு பாஜக சார்புள்ளவராக இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. மேலும் அந்த உரையில் ஆக்கப்பூர்வமான தகவல்கள் எதுவும் இல்லை.
நாடாளுமன்றத்தில் மீண்டும் ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரும் ஒரு சார்பாக செயல்படக்கூடியவர் என்பதை முதல் நாளிலேயே உறுதிப்படுத்திவிட்டார். ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஆளுங்கட்சி விரும்புகிற கருத்துக்களை அனுமதிப்பதும் அதை பதிவு செய்வதும் அவருடைய அணுகுமுறையாக இருக்கிறது. இவையெல்லாம் இந்த 18வது மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பிறகு நடந்திருக்கிற கசப்பான அனுபவங்கள். சிறந்த எதிர்க்கட்சிகளாக இந்தியா கூட்டணி கட்சிகள் செயல்படுவோம் என்கிற நம்பிக்கை.
சார், இப்போ அந்த விஜய், நடிகர் விஜய் வந்து, வெற்றி தலைவர் விஜய் வந்து இந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கினாங்க, அந்த முதலிடம் பெற்றவங்க. அப்போ வந்து தமிழகத்தில் வந்து தலைவர்கள், சிறந்த தலைவர்கள் இல்லை, நன்கு படித்தவர்கள் அரசியலுக்கு வரணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மாணவர்கள் மத்தியில் அவர் ஆற்றிய உரை மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக என்று நான் கருதுகிறேன். மாணவர்களும் நன்கு படித்து அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவர் விரும்புவதை வெளிப்படுத்துவதாக நான் கருதுகிறேன். அவருடைய கருத்தில் எதுவும் பிழை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை, அல்லது உள்நோக்கம் இருப்பதாகவும் நான் கருதவில்லை.
கள்ளச்சாராயம் விபத்துல வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தவங்களுக்கு வந்து 10 லட்சம் தான் கொடுக்குறாங்க. அந்த சிவகாசி வெடி விபத்து போன்றவங்களுக்கு குறைந்த
சிவகாசி வெடி விபத்திலே, பந்துவார்பட்டியில் நடந்த வெடி விபத்திலே பாதிக்கப்பட்ட 4 குடும்பத்தினருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழக அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழக முதல்வர் அவர்கள் அதை பரிசீலிக்க வேண்டும்.
சாராய.